இப்ப இருக்கக்கூடிய இந்த பகுதியானது சேலம் ஊர சேலம் மாவட்டம் சேலம் ஊரகம் எஸ் மல்லமூப்பம்பட்டி என்ற ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி. இந்த பள்ளியில இப்ப ஆண்டு விழா மிக சிறப்பாக நடைபெற்று வருகிறது. தனியார் பள்ளி என்பதை விட இது ஒரு தனியார் பள்ளி என்பது அளவிற்கு பள்ளியானது தற்போது ஆண்டு விழா வந்து மிக சிறப்பாக நடைபெற்று வருகிறது. அதற்கு முழு ஒத்துழைப்பு ஆசிரியர்கள், ஊர் பொதுமக்கள், பள்ளி மேலாண்மை குழுவினர் வழங்கி வருகின்றனர். மாணவர்கள் தங்களுடைய தனித்திறன்களை வெளிப்படுவதற்கு இது ஒரு மிகச்சிறந்த மேடையாக பார்க்கப்படுகிறது. சேலம் ஊரகத்திற்கு உட்பட்ட பள்ளிகளில் இன்று பல்வேறு பள்ளிகளில் மிகச்சிறந்த அளவில் அதாவது கலைத்திருவிழா போன்று ஒரு மிகப்பெரிய விழாவாக ஆண்டு விழா கொண்டாடப்பட்டு வருகிறது. அதற்கு அனைத்து ஆசிரியர்களுக்கும் வாழ்த்துக்கள். இந்த முயற்சிக்கு உறுதுணையாக இருந்த தமிழக அரசிற்கு மிக முக்கியமான ஒரு நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம். மேலும் பாத்தீங்க அப்படின்னா காலை உணவு திட்டம் என்பது பார்த்தீங்கன்னா தினம் ஒரு உணவு அப்படிங்கிற அடிப்படையில அனைத்து மாணவர்களும் இந்த உணவை உண்டுகிட்டு வர்றதுனால மாணவர்களுடைய உடல் எடை மட்டும் அல்லாமல் பாடி மாஸ் ஆஃப் இண்டெக்ஸ் சொல்லக்கூடிய உடல் திறன் குறியீடும் அதிகரிச்சிருக்கு. மாணவர்களுடைய இதன் காரணமாக மாணவர்களுடைய சோர்வு இல்லாம கற்றல் கற்பித்தல் திறன்கள் மேம்படுற அளவுக்கு மாணவர்கள் வளர்ந்துட்டு இருக்காங்க. சிறந்த மாணவர் டெய்லியும் பள்ளிக்கூடத்துக்கு வரக்கூடிய மாணவர்கள் எண்ணிக்கை அதிகரிச்சிட்டு இருக்கு. இடைநிற்றல் வர வர குறைஞ்சிக்கிட்டே இருக்கு. பள்ளிக்கூடத்துக்கு போனா சத்தான தரமான உணவுகள் தினம் ஒரு உணவா கிடைக்கும் அப்படிங்கிற அடிப்படையில மாணவர்கள் வந்துட்டு இருக்காங்க. தமிழக அரசு எண்ணும் எழுத்தும் என்ற திட்டத்தை ஒன்று முதல் மூன்றாம் வகுப்புக்கு முதல் செயல்படுத்தி வந்துச்சு. அந்த திட்டம் மிகச்சிறந்த வெற்றியை பெற்றதன் அடிப்படையில நான்கு மற்றும் ஐந்தாம் வகுப்புகளுக்கு விரிவுபடுத்தப்பட்டு களங்கள் களஞ்சியங்கள் கொண்டு ஆடல் பாடல் நடிப்பு என்மேடை என் பேச்சு குழந்தைகள்கிட்ட இருக்கக்கூடிய திறன்களை வெளிக்கொண்டுவதற்கு ஆசிரியர்கள் ஒரு வழிகாட்டியாக மட்டுமே இருக்கும் அப்படிங்கிறதுக்காக கொண்டு வரக்கூடிய இந்த திட்டம் மிகச்சிறந்த ஒரு திட்டமாக செயல்படுத்தப்பட்டு என் பள்ளி ஆசிரியர்களால் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. அனைத்து மாணவர்களும் அந்த வகுப்புக்கேற்ற கற்றல் நிலையை அடையணும் அப்படிங்கிற முன்னேற்றத்தை நோக்கி நாங்கள் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். அந்த பயணம் விரைவில் வெற்றி பெறும். நன்றி. சேலம் ஊரகம் வட்டார கல்வி அலுவலர் வே தங்கதுரை. நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். நான் சேலம் ஊரகத்தை சார்ந்த ஊராட்சி தொடக்கப்பள்ளி எஸ் மல்லமூப்பம்பட்டி தலை பள்ளியின் தலைமை ஆசிரியர் பேசுகிறேன். நாம் நாங்கள் இப்பொழுது அரசின் உத்தரவுக்கு இணங்கவும் எங்கள் விருப்பத்திற்கு இணங்கவும் மிக்க விருப்பம் கொண்டு இந்த பள்ளி ஆண்டு விழாவை நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த பள்ளி ஆண்டு விழாவை நடத்துவதன் மூலம் மாணவர்களுடைய தனி திறமைகள் படைப்பாற்றலும் வெளிவருவதை வெளி வெளிவருவதை நாங்களே மிக்க அதிசயத்துடன் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது எங்களுக்கு வந்து மேலும் மேலும் ஒரு உத்வேகத்தை அளிக்கிறது. இந்த ஆண்டு விழாவிற்கு வருகை புரிந்துள்ள எங்கள் ஐயா அவர்களின் வருகையால் எங்களுக்கு கூடுதல் உத்வேகம் கிடைத்துள்ளது. எங்களுடைய பள்ளி மிகவும் சிறிய பள்ளி, அதற்காகத்தான் நாங்கள் கடுமையாக உழைத்துக் கொண்டிருக்கிறோம். இந்த சிறிய பள்ளியை எவ்வா எப்பாடுபட்டேனும் ஒரு நடுநிலை பள்ளியின் தரத்திற்கு உயர்த்த வேண்டும் என்பது எங்கள் பள்ளியின் லட்சியமாக கொண்டு நாங்கள் செயலாற்றி வருகிறோம். இந்த ஊர் பகுதி மக்களும் எங்களுக்கு மிகுந்த ஆதரவை கொடுத்து வருகிறார்கள். அரசின் நலத்திட்டங்களும் மிக சிறப்பாக செயல்பட்டு வருகின்றன.
தமிழக அரசின் காலை சிற்றுண்டி திட்டமானது எங்கள் பள்ளியிலே மிகவும் நன்முறையில் நடைபெற்று வருகிறது. அனைத்து குழந்தைகளுமே எங்கள் பள்ளியில் தான் வந்து சாப்பிடுகிறார்கள். வீட்டிலிருந்து வந்து சாப்பிடுவதே கிடையாது. அதே போல் மதிய உணவையும் மிக சிறப்பாக சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இது வந்து மாணவர்களின் சேர்க்கையை அதிகரிக்கவும் அவர்களின் வருகையை அதிகரிக்கவும் எங்களுக்கு மிகவும் உதவிகரமாக இருக்கிறது. நாங்கள் வெகு விரைவிலேயே எங்கள் பள்ளியை நடுநிலை பள்ளியாக தரம் உயர்த்துவதற்கு தரம் உயர்ந்துவிடும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. என்னுடைய வேண்டுகோள் ஒன்றே ஒன்றுதான், அரசும் எங்களுக்கு வந்து கூடுதல் வகுப்பறை கட்டி கொடுத்தால் எங்க இந்த ஊர் பகுதியில் மூன்று கிலோமீட்டர் தூரத்திற்கு நடுநிலை பள்ளிகளே கிடையாது. அதனால் உங்கள் மாணவர்களை நாங்கள் சேர்க்கை அதிகரித்து விடுவோம். அரசு வந்து எங்களுக்கு கூடுதல் பள்ளி பள்ளி வகுப்பறைகளை கட்டி கொடுத்தால் மிகவும் வசதியாக இருக்கும் என்று நான் இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன். எங்களுக்கு சிறந்த வழிகாட்டியாக எங்களுடைய வட்டார கல்வி அலுவலர் ஐயா அவர்கள் உள்ளார்கள். அவர்கள் வந்து வயதில் சிறியவராக இருந்தாலும் கூட மிகுந்த ஒரு நல் வழிகாட்டியாக எங்களுக்கு விலகி கொண்டிருப்பது எங்களுக்கு வந்து எங்கள் பணியை நாங்கள் சிறப்பாக செய்து கொண்டிருந்தாலும் கூட இன்னும் சிறப்பாக செய்ய வேண்டும் என்ற உத்வேகத்தை எங்களுக்கு அவர் அளித்துக் கொண்டிருக்கிறார். அதனால் அவருக்கு எங்கள் பள்ளியின் சார்பிலே நான் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த நேரத்திலே. நன்றி, வணக்கம்.
மாணவிகள் நவனிகா, கிருபாகரன், மித்ரா.